அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை. எப்போதுமே வெள்ளிக்கிழமை என்று பணவரவிற்குண்டான பரிகாரம் செய்கிறது, வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி வழிபாட்டிற்குன்ட்டு மட்டும் கிடையாது, சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாளாகவே கருதப்படுது. இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை நாளில் காலையில் நிலைவாசல் கதவை திறந்ததையும் ரெண்டு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்லிவிட்டு கதவை வந்து திறங்க. மேலும் நீங்கள் குளிக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஒரு குறிப்பிட்ட பொருளை நிலைவாசல் படியில் வச்சு அதன் பிறகு நீங்கள் 1 ரூபாய் காயின் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க. எப்போவுமே மகாலட்சுமி தாயாரானவள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக அந்த வீடியோ வந்து ரீச் ஆகலை. ஆனால் உடனடி பலன் தரக்கூடிய பரிகாரங்களில் முதல் இடத்த பிடிக்கிறது பார்த்திங்கன்னா அதுதான். அதை செஞ்சு நிறைய பேர் குப்பமேட்டில் இருக்கிறவங்க கூட கோடீஸ்வர யோகம் அடைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா. அது அந்த பரிகாரத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஏதாவது ஒன்று பவர்ஃபுல்லான பரிகாரம் சொல்லும்போது இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்ல ரீச் வரலங்கும் போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய சகோதரிகளுக்கு அது போய் சேரலன்னு நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. இப்போவும் கூட ஒன்றும் கெட்டு போகலை. அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம் அது. என்னென்னு சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே விளக்கம் சொல்ல முடியல. சில விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களை ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல பொருளை கூவி கூவி தான் விற்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நேற்று உங்களுக்கு நான் இரவு போட்ட வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு பதிவு. ஆனால் அது நிறைய பேர் வந்துட்டு மிஸ் பண்ணியிருக்கிறீங்க. சரி பரவாயில்ல, யாருக்கு எது போய் சேருமோ அதுதான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க பார்த்து அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இதுவும் வந்து செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கும் அல்ல அல்ல குறையாமல் பணம் வந்து பெருகிட்டே இருக்கணும், வீண் வரை ஆகாமல் இருக்கணும், கையில் வந்து பணம் தங்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் தான். பணம் சேருவதற்கு இத்தனை பரிகாரம் இருக்குதா, அதனா 1 2ன்னு இத்தனை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப ஒவ்வொன்றும் வந்துட்டு பலன் கொடுக்கும். நம்ம வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது செய்யும்போது நம்மளுக்கு சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ அது என்னன்னு பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதை நீங்கள் ரெகுலராக கூட செய்யலாம். அதுக்காக தான் என்னென்ன வாய்ப்புகள் வழிகள் எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் சொன்னோம்னா தானே உங்களுக்கு தெரியும் இது எது செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறேன். அதனால் நீங்கள் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பலனடைங்க.
இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதாவது பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். வெள்ளிக்கிழமை பெரும்பாலான வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் செய்ய மாட்டேங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, இல்லை வேற்று மதத்தை சார்ந்தவங்க அப்படின்னாக்கா இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னா தாராளமாக வந்துட்டு செய்யலாம். உங்களுடைய தெய்வத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு செய்யலாம். பூஜை அறைக்கு போய் செய்யணும்னு நினைக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு செய்யறது நல்ல பலனை மிக விரைவில் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் ஆண்கள் இதை செய்யலாம்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டுன்னு எது இருந்தாலும் செய்யலாம். செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிர ஓரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான டைமாக கருதப்படுது. அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வந்துட்டு நீங்கள் செய்யும்போது அதி அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சர்வ சுதர்சன நேரம்னு சொல்லக்கூடிய இரவு 8 to 9 மணி இன்றைக்கி தான் வருது. இந்த நேரத்துலையும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இந்த ஓரை டைமில் பண்ண முடியலனாலும் மற்ற நேரத்தில் பண்ணிக்கோங்க. ராகு யமகண்டம் மட்டும் வேண்டாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரம்னு இல்லை, எந்த பரிகாரமாக இருந்தாலும் நீங்கள் வந்து யார் கூடயும் பேசாமல் டிவி பார்க்காம முழு கான்சன்ட்ரேஷனோடு பண்ணும்போது தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். அதாவது மனசு முழுவதும் நம்மளுடைய தேவை பூர்த்தி ஆகணும், இந்த பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் வந்துட்டு பலன் கிடைக்கும். இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ வந்துட்டு உட்காந்துக்கோங்க. தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது மூன்றே மூன்று பொருட்கள் தான் நமக்கு வந்துட்டு தேவைப்படுது. ஒன்று வந்து பட்டை. பட்டை கொண்டு நம்ம சேனலில் நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பணவசியத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த பட்டையை வந்து சொல்லலாம். இது சுருள் பட்டையாகவும் இருக்கலாம், சாதாரணமாக கிடைக்குதுல்ல அந்த பட்டையாகவும் இருக்கலாம். அது வந்து ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். துளி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காய் விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு ஏலக்காயாக பார்த்து நல்ல பச்சை நிறத்தில் பார்த்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்ல பணவசிய சக்தி கொண்ட பொருள்னே சொல்லலாம். அது வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி ஏலக்காயை வச்சு பரிகாரம் செய்யும்போது நம்மளுக்கு கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நல்ல ஒரு வாசம் மிகுந்த பொருள். இது எங்கே இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்துட்டு பணம் வந்து பெருகும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. க்ரீன் கலராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னா அந்த பட்டையினுடைய அந்த வெளிப்புறம் இருக்குது இல்லையா, அந்த வெளிப்புறத்தில் அதாவது இப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பள்ளமான ஒரு புறம் இருக்கும், இன்னொன்று மேடான புறம் இருக்குதுல்ல, அந்த மேடான புறத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய எண்களை முதல்ல நீங்கள் எழுதிக்கோங்க. சாதாரணமாக இதை வச்சு சேர்த்து வச்சு செய்யும்போதே பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சிறப்பாக நம்ம இந்த நம்பரையும் எழுதுனோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே பண வரவில் முன்னேற்றம் உண்டாகும். அதுக்காக தான் சொல்கிறது. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5207418.
520 7418. எந்த கேப்பும் இல்லாமல் அப்படியே கண்டினியூஸாகவே இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த நம்பர் இதே போல் தனித்தனியாகவே சொல்லுங்கள். 520 அப்படின்ட்டுலாம் சொல்லாதீங்க, 520ன்னு சொல்லாதீங்க. இதே போல் தனித்தனியாகவே வந்து சொல்லுங்கள். இப்போ இது எழுதியாச்சு இல்லையா? இப்போ இதை வந்து அந்த பட்டையினுடைய வெளிப்புறத்தில் எழுதியிருக்கிறீங்க. இப்போ இந்த உள்புறம் அந்த கொஞ்சம் பள்ளமான புறமாக இருக்கும் இல்லையா, அந்த புறத்தில் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஏலக்காய் இருக்குது பாருங்கள், இந்த ஏலக்காயை வந்துட்டு நீங்கள் வைக்கிறீங்க. முடிஞ்சால் இந்த ஏலக்காயில் 741 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே ஏலக்காயை வச்சு இந்த பரிகாரம் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். அதையவே கூட நீங்கள் இந்த இடத்துல 741 இந்த ஏலக்காயிலையும் எழுதி வச்சிங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எந்த ரூபாய் நோட்டு வசதிப்படுமோ, இப்போ உங்களுடைய வசதியை பொறுத்து 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ, கொஞ்சம் நல்லா வசதி படைச்சவங்களாம் இருந்தீங்கன்னா 500 ரூபாயோ எவ்வளோவா வேணாலும் இருந்துட்டு போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ரூபாய் நோட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே இந்த பட்டை, அதுக்குள்ளே வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் இதையும் வச்சு அப்படியே வந்து ரோல் பண்ணி சுற்றிக்கோங்க. நல்லா வந்து சுற்றிக்கோங்க. அந்த ஏலக்காயும் பட்டையும் கீழே விழுகாத மாதிரி வந்து சுற்றிக்கோங்க. அடுத்து சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் எடுத்துக்கோங்க. இந்த நூல் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கிடைக்கலங்கும்போது வெள்ளை நூலில் குங்குமத்தை கூட நீங்கள் லைட்டாக பேஸ்ட் மாதிரி பண்ணி தேய்ச்சி எடுக்கும்போது அது நல்ல சிவப்பு நிறமாக மாறிடும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு 6 முறை வந்து சுற்றிக்கோங்க. 6ங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு சொல்லலாம். அதனால் இதை வந்துட்டு நீங்கள் 6 முறை வந்து சுற்றிட்டு 6 முடிச்சு வந்து போட்டுருங்க. நல்லா வந்து போட்டு இப்போ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் வச்சு மூடிட்டு நல்லா பணம் வந்து உங்களுக்கு பல வழியிலிருந்து வர மாதிரி அப்படியே கற்பனை பண்ணுங்கள். நிறைய பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்குது, பணம் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துருச்சு, கடனையும் கட்டி முடிச்சிட்டிங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க, உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையுமே இனிமேல் இல்லை. அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பனை பண்ண பிறகு இப்போ பூஜை அறைக்கு போக வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே வச்சு ஒரு 5 நிமிஷம் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அது செய்ய முடியாது, பூஜை அறைக்கு போக வாய்ப்பு இல்லைங்கிறவங்க மனசுக்குள்ளேயே அவங்க 2 பேர்த்தையும் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பீரோவில் பணமெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு 2-3 கூட இது மாதிரி ரெடி பண்ணி வச்சு பீரோவில் ஒன்று, பர்ஸில் ஒன்று, உங்களுடைய கணவருடைய பர்ஸில் ஒன்று அப்படின்னு கூட வைக்கலாம். உங்கள் கணவருக்காக நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. 6 மாதம் வரைக்கும் கூட அப்படியே இருக்கலாம். ஏன்னா எந்த பொருளுமே வந்து கெட்டு போகிறது கிடையாது. அதனால் அப்படியே வந்துட்டு இருந்துட்டு போட்டோம். இந்த 6 மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பட்டையையும் ஏலக்காயும் கொஞ்சம் நறுமணமெல்லாம் குறைஞ்சிரும். அந்த சமயத்தில் அதை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இதே சிவப்பு நிற நூலை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு சிவப்பு நூலை பயன்படுத்திக்கலாம். இதே ரூபாய் நோட்டை பயன்படுத்தி ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து, இல்லைன்னா அடுத்த ஒரு மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையே வருது பாருங்கள், அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க.
இப்படி செய்யும்போது கண்டிப்பாக எந்தெந்த வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணுன்ட்டு இருக்கோ அந்தந்த வழியில தான் கண்டிப்பாக பணம் வந்தே தீரும். கை மேலே பலன் கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றம் வந்து உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.